வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. ஏங்க நீங்க தினம் வாழ்த்துறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா சில நேயர்கள் என்ன தெரியுமா எழுதுறாங்க, அம்மா நான் அவசரமா எங்கேயானு போகணும்னா கூட உங்க அந்த பிள்ளையார் பெட்டியில இந்த வாழ்த்துறதை மட்டும் கேட்டுட்டு நான் ஓடி போயிடுவேங்க என்னுடைய வேலைக்குங்கிறாங்க. ஆக மொத்தம் வாழ்த்துவதற்கு வாய் வேண்டும், வாழ்த்துவதற்கு மக்கள் வேண்டும்ங்கிறத விரும்புறாங்க. அதனாலதான் நான் ஆரம்பத்துல நல்லா வாழ்த்துறேன். காரணம் அதைத்தான் பிள்ளையாரப்பனே சொல்லியிருக்கிறார். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறத வார்த்தையை தவிர வேற நல்ல வார்த்தையை தவிர வேற ஒன்றும் சொல்லாதேன்னுட்டு. இப்ப அவர் என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறாருங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு ஒரு பேப்பர் தான், ஹனுமான் சாலீசா. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு டாபிக், எல்லாருக்கும் தெரியும் இல்ல ஹனுமான் சாலீசா தெரியுமா? ஜோ சத் பார் பாட் கரு கோய் சூட்டஹி பந்தி மகா சுக்கு ஹோய், யாரை கேட்டாலும் தெரியும். ஏன்னா அந்த ஹனுமான் சாலீசாங்கிறது ஹனுமாரை பத்தி ஒரு நாற்பது வரிகள்ல ரொம்ப அழகா பாடினவர் யாரு? துளசிதாஸ். அவர் யாரு அப்படின்னு கேட்டா, அவருக்கு பிறந்த பொழுது இந்த குழந்தைக்கு ராம்போலா அப்படின்னு பேர் வச்சாங்களாம். எங்க பிறந்தாரு? உத்தரப்பிரதேசத்துல சித்திரகூட் மாநிலத்துல ராஜாப்பூர் அப்படிங்கிற ஊர்ல அந்த குழந்தையா பிறந்து அவர் முதல்ல சொன்ன வார்த்தையே ராம்னாதான். அந்த குழந்தை தொட்டில இருக்கிற குழந்தை முதல் வார்த்தை ராம்னு சொன்னதுனால ராம் போலா, ராம் என்று சொன்னவன் அப்படின்னு அந்த குழந்தைய ரொம்ப அழகா வளர்க்குறாங்க. நரஹரிதாஸ் அப்படிங்கிறவர் அவருக்கு குருவாக அமைஞ்சார். ஏன்னா இந்த குழந்தைகிட்ட ஒரு தெய்வீக அம்சத்தை பார்த்ததுனால இவனை நல்வழிப்படுத்தணும், அனாவசியமா வாழ்க்கையில அவனுடைய வாழ்க்கை வீணாயிடக்கூடாதுன்னு நினைச்சாங்க பெற்றோர்கள். நரஹரிதாஸ் கிட்ட கொண்டு போய் விட்ட உடனே அவர் சொல்லி கொடுத்ததெல்லாம் அழகா அந்த குழந்தை கத்துண்டது. அப்ப அவர் சொன்னாராம், உனக்கு வந்து ராம்போலாங்கிற பேரை விட துளசிதாஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஏன் தெரியுமா? துளசி எப்பேற்பட்ட பாப்பத்தையும் போக்கும், அப்பேற்பட்ட புனிதமான ஆஹ் செடி இல்லையா அது. அது போல நீ எப்பேற்பட்ட பாவத்தையும் போக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு தரப்போகிறாய் மகனே, அதனால உனக்கு நான் துளசிதாஸ் அப்படின்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் வால்மீகி ராமாயணத்தை படிச்சு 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 மெய்மறந்து போனாராம். அவருக்கு மனசுக்குள்ள என்ன ஆசைன்னா, வால்மீகி மாதிரியெல்லாம் நம்மளாலெல்லாம் பாட முடியாது, ஆனா இந்த ராமாயணத்தை எப்படியான எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில, அந்த காலத்துல எப்படி ஹிந்தி, அந்த வட்டார மொழியில, இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்லாங் அப்படின்னு சொல்லுவோமா, வட்டார மொழி, அந்த வட்டார மொழியில நான் வந்து இதை பாடினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச ஹிந்தியில அந்த காலத்தில் எவ்வாறு பேசப்பட்டதோ அதுல அவர் வந்து ராமாயணம் ரொம்ப அழகா பாடினார். அதுக்கு முன்னால அவர் சவுத் இந்தியாக்கெல்லாம் வந்திருக்கிறார். ஏன்னா ராமேஸ்வரத்துக்கு வந்ததாகவும் விளக்கம் இருக்கிறது.
அந்த வர வழியில தமிழ்நாட்டுல கம்பராமாயணத்தையும் அவர் கேட்டுக்கிட்டாராம். ஏன்னா அந்த கம்பராமாயணத்துல இருக்கிற சில விஷயங்களை துளசி ராமாயணத்துல அவர் சேர்த்து இருக்கிறார். இங்க என்ன கேட்டாரோ அதை அவரும் சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப அழகான ஒரு ராமாயணத்தை இயற்றினார். இயற்றிட்டு அங்க இருக்கல இப்பெல்லாம் மாதிரி இல்லை, நான் ஒரு ஒரு பாடல்லாம் எழுதுறேன்னு உடனேவே அதை ரெண்டு பேர் முகவுரை கொடுத்து ஆஹா பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்கு பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட மாட்டாங்க. புலவர்களுக்கு முன்னால எப்படி சங்கப்பலகையில வச்சு எந்த ஒரு நூலும் அங்கீகாரம் பெறணுமோ அது போல கொண்டு போய் காசியில போய் இருக்கிறவங்களை போய் இதை காட்டி, நீங்கெல்லாம் வடமொழியில வித்வான்கள், நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இதுல துளசி ராமாயணம்னு எழுதியிருக்கேன் பாருங்களேன்னு எல்லாரும் ஆஹ் இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, இது என்ன நீ கொச்சையா பாடியிருக்க, நீ இங்க இந்த இடத்துல பேசுற மாதிரி லோக்கலா இருக்கு. அப்ப அவர் சொன்னாராம், சரி பரவாயில்ல, நீங்க ஏத்துக்கலைன்னா அந்த காசி விஸ்வநாதர் கோவிலுக்குள்ள அதை வச்சிருங்களேன், சுவாமி அப்ரூவ் பண்ணாருனாக்கா நான் ஏத்துக்கிறேன், இல்லாட்டா நான் என்னுடைய சுவடிகளை எடுத்துட்டு போயிடுறேன்னாரு. ஆமா, சுவாமி வந்து உன்னோடத வந்து பக்தனே உன்னுடைய இதை நான் ஏற்றுக்கொண்டோம் சொல்லுவாரா, வைங்க அப்படின்ட்டு போயிட்டாங்களாம். ஏனென்றால் அவங்களுக்கு கர்வம்னு சொல்ல மாட்டேன், இதெல்லாம் ஒரு நூல் நுட்டு நம்ம கிட்ட கொண்டு கொடுக்குறாங்களே, நம்ம எல்லாம் சம்ஸ்கிருதம் படிச்சிருக்கோம், அது அதுல தானே ரா வால்மீகி ராமாயணம் இருக்கு, இவன் என்னத்துக்கு எழுதுறான் அப்படிங்கிறாப்புல. ஆனா முதல் நாள் ராத்திரி கொண்டு போய் கோவிலுக்குள்ள வச்சு கோவில் பூட்டியாச்சு. அவர் வெளியிலேயே காத்திருந்தார். எப்படியும் பரமேஸ்வரன் இந்த இதை கேட்டு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு உதவுவார் அப்படின்னு நம்பினார். இந்த இடத்துல நம்பிக்கை தான். அடுத்த நாள் காலையில அதே அந்த கோவிலை அந்த பூஜாரிகள் திறந்து பார்த்த போது அந்த சுவடி மேல என்ன எழுதியிருந்தது தெரியுமா? சத்தியம் சிவம் சுந்தரம். எப்படி நம் நேத்து வாங்கி பார்த்த போது அவன் வெறும் ஏடா கொடுத்தான், அது மேல அப்படியே அழகா எழுதியிருந்ததாம். சிவனுடைய முத்திரையால சத்தியம் சிவம் சுந்தரம்னு எழுதப்பட்டதுனால உடனே அவரை கூப்பிட்டு, ஐயா நாங்க தப்பா சொல்லிட்டோம், உன்னுடைய ராமாயணத்தை உவந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார் காசி விஸ்வநாதர், ஆகையினால இது மிகவும் சிறந்த நூல்தான், நாங்க பண்ணின தப்புக்கு மன்னிச்சுக்கோங்கன்னாரு. அவர் சொன்னாராம், மன்னிக்கிறதுக்கு நான் யாரு, எனக்கு என்னுடைய நூலுக்கு இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய வாழ்நாள்ல நான் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமாயணம் இன்னைக்கும் நிறைய துளசி ராமாயணம்னு பாடுறாங்க. அதுலெல்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டா ரொம்ப அப்படியே இலக்கணமா இருக்காது, நம்ம சாதாரணமா பேசுற மாதிரி ராமன் வந்தான் வில்லை முறித்தான் நம்ம இப்ப சொன்னோம்னா எப்படி இருக்கும், ஐயோ கம்ப ராமாயணம் படிச்சுட்டு நீ சொல்ற ராமாயணம் வெறும் வம்பு ராமாயணமா இருக்கே அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அப்படி இல்லாம அவருடைய அவருக்கு புகழும் பரவ ஆரம்பிச்சது. எல்லாரும் ஏய் துளசி ராமாயணம் நம்ம பேசுற ஹிந்தியில இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா அப்படின்னு எல்லாரும் மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சாங்க, பேச ஆரம்பிச்சாங்க, பாட ஆரம்பிச்சாங்க. அக்பர் என்ன பண்ணாராம், ஆஹா இவருக்கு வந்து சுவாமியே பிரத்யக்ஷம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே, அவர்கிட்ட வந்து கேட்டாராம், நீங்க சுவாமியை பார்த்துருக்கீங்களா அப்படின்னுட்டு. ஆஹ் சுவாமியை பார்த்தது இல்லை, ஆனா நான் உணர்ந்திருக்கேன். எப்படி அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னாராம், நான் நிறைய பிரவச்சனம் பண்றேன் இந்த ராமாயணத்தை பத்தி. ஒரு ஒரு இடத்துல என்னை கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க. ஒரு ஏழு நாளோ அல்லது ஒரு மாசமோ அதே இடத்துல நான் தங்கி இருந்து சாயங்கால வேளையில பக்தர்கள் வருவார்கள், நன்றா விளக்கேத்தி வச்சுட்டு நான் ராமாயணம் சொல்ல ஆரம்பிப்பேன். நம்மளுடைய வழக்கத்தின்படி, நம்மளுடையனாக்க எங்க இந்திய நாட்டு வழக்கத்தின்படி எல்லாத்தையும் அக்பர் கேட்டுக்கிட்டாராம். எங்கள் இந்திய நாட்டு வழக்கத்தின்படி, நம்பிக்கையின்படி நான் பிரவச்சனம் செய்கின்ற இடத்திலெல்லாம் ஒரு மணைப்பலகையை போட்டு அதன் மேற் கோலமிட்டு அதுக்கு பக்கத்துல விளக்கேத்தி வச்சு ஒரு சொம்புல தண்ணி வச்சிருப்பேன், வெத்தலை பாக்கும் வச்சிருப்பேன். எதுக்கு அப்படின்னு கேட்டாராம் அக்பர். கேட்டபோது சொன்னாராம், எங்கெங்க ராமாயணம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் நான் வந்து கை கூப்பி கொண்டு கண்ணீர் மழை பொழிய அங்கே உட்கார்ந்து நான் ராமனுடைய கதையை கேட்பேனே அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறாரு. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத மஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராட்சசர்களாம் வதம் செய்த அந்த மாருதியே அப்படி சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக நாங்க ஒரு மனை போடுவோம், அவர் இருக்காரா அப்படின்னு அவர் கேட்ட பொழுது, என்ன சுவாமி இப்படி கேக்குறீங்க, கண்டிப்பா அவர் வந்து இருக்காருங்கிறத நாங்க நம்புறோம். ஏன்னா அவர் இந்த ராமர் வந்து இந்த உலகத்தை விட்டு சரயு நதியில் ஜலசமாதி போகும்பொழுது நான் வரவில்லைன்னு சொல்லிட்டாருல்ல, நான் எல்லா இடத்துலையும் இருப்பேன் இருக்கிற அவர் சிரஞ்சீவிகளில் ஒருத்தர். அவருக்கு சிரஞ்சீவின்னா அந்த அரசனுக்கு புரியல, அது எப்படி முடியும், இந்த மானிட உரு போயாச்சுன்னா எப்படி அந்த ஆள் இருக்க முடியும் அப்படின்னா சூக்ஷ்ம ரூபத்தில் அவர் இருப்பார் அப்படின்னு சொன்ன பொழுது, அப்ப அவரை எனக்கு காட்டுங்கள் அப்படின்னு சொன்னாராம். நான் சமயம் வரும்போது காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவர் ஒரு நாளைக்கு பிரவச்சனம் பண்ணும் பொழுது அக்பர் வந்து கவனிச்சு பார்த்தாக்க இவர் என்ன பண்றார், முதல்லயே வந்த உடனே எல்லாரையும் கூட்டத்தெல்லாம் பார்த்து ஆஹ் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களா அப்படிலாம் நினைக்க மாட்டார். கை கூப்பியபடி இந்த மனை போட்டு வைக்கிறாங்களே அந்த இடத்துல ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாரையும் ஒரு தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வந்து அவர்களுக்கு வணங்கி விட்டு, ஏன்னா அவர் என்ன நினைப்பார், இந்த கூட்டத்தில் எங்கேயோ ஒரு ஒருவர் ஆஞ்சநேயராக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு. அவர் ஒரு முறை ஒரு ஒரு வயசானவரை பார்த்தாராம். தாடியோட ஒரு வயசானவர் உட்கார்ந்திருந்த பொழுது அவர் இங்கேருந்து ஏதோ ஒண்ணு அவருக்குள்ள சொல்லித்தான், அதுதான் அனுமான் பத்தியா உட்கார்ந்து உன்னுடைய கதையை கேட்கிறார் அப்படின்னு மனசு சொல்லி அவரை பார்த்து எழுந்து வர பார்த்தபோது அந்த அந்த கிழவர் அங்க காணோம். அன்னைக்குதான் அவர் நிச்சயமா நம்ப ஆரம்பிச்சார், என்ன நம்ம ராமாயணத்தை பத்தி பேசுற பொழுது அங்கே அனுமன் வந்து எந்த ரூபத்திலயோ வந்து உட்கார்றான், இன்னைக்கு அந்த கிழ ரூபத்துல நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம். இதை கேட்ட உடனே திருப்பி அக்பர், அதெல்லாம் கிடையாது, எனக்கு நீங்க காட்டியே ஆகணும், உங்க ராமனை காட்டுங்கோ, ராமனை காட்ட முடியுமா, அனுமனை காட்டுங்கோ, காட்ட முடியுமா அப்படின்னு. எப்படி முடியும் அவரால்? அவர் சொல்றாரு, உங்களுக்கு நான் எப்படி புரிய வைக்கிறது, அதெல்லாம் கிடையாது, நீங்க அவரை பார்த்தேன்னு சொல்றீங்கல்ல, அப்ப எனக்கு காட்டுங்கோ. அது அரசன் ஆணைங்கிற பொழுது அதை மறுக்க முடியாது இல்லையா? இவர் என்ன பண்ணார், ராமா ஆஞ்சநேயா, எனக்கு வந்து இந்த அரசன் ரொம்ப நல்லவனா இருக்கான், ஆனா என்னை கோவிச்சுக்கிறான், எனக்கு மட்டும் ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க ஏன் அப்படின்னு சத்தம் போடுறான், என்னால அதை கூட தாங்கிக்க முடியல ராமா, நான் மென்மையான உன்னுடைய நாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன், அப்படி இருக்கிற போது எனக்கு இப்படியெல்லாம் சோதனை வரலாமா அப்படின்ன பொழுது ராமருக்கு பொறுக்கலைன்னு நான் நினைக்கிறேன். என்ன பண்ணாராம் அக்பர் வந்து அன்னைக்கு வந்து கேட்டிருக்காரு, எனக்கு இன்னைக்கு காட்ட முடியுமான்னு. இன்னைக்கு என்னால முடியாதுன்னு உடனே, அப்ப நீங்க பொய் சொல்றீங்க, உங்களை என்ன பண்ண போறேன், நான் ஜெயிலில் போட போறேன், முடியுமானால் உங்களுடைய ராமனும் ஆஹ் அனுமனும் வந்து உங்களை காப்பாத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவரை ஜெயிலில் போட்ட பொழுதுதான் ஹனுமானை அவர் துதிக்கிறார். அங்கதான் அவர் அந்த ஹனுமான் சாலீசா பாடுகிறார். அப்போ அந்த நூறு இதுவும் பண்ணும் பொழுது தன்னை அறியாம அந்த சிறை கதவுகள் திறந்து கொண்டது. சூட்டகி பந்தி மகா சுக்குஹோயின்னு சொல்றோமே, ஏ எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அதை விலகி விடும்னுட்டு. அப்ப வெளியில வந்த உடனே, சரி உங்களை நான் ஜெயிலில் போடலை, இனிமே எனக்கு நீங்க எப்படியான காட்டியே ஆகணும், நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ன பொழுது அப்ப அவர் சின்சியரா ராமரை வேண்டிக்கிறார். ராமா, இத்தனை நாள் என்னை சோதனை பண்ணிட்ட, நான் பொறுத்துன்னுட்டேன், ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், இப்போ நீ எப்படியானு காட்டணும்னு உடனே எங்க இருந்தோ ஆஞ்சநேயர் கூட்டம், ஆஞ்சநேயர் அப்படின்னாக்க நிறைய குரங்கு கூட்டம், வானர கூட்டம் அந்த அக்பருடைய நகரத்தை சுத்தி வந்து ஒரே பயங்கரமா கூட்டம் வந்து அரண்மனையிலலாம் ஏறி பெண்கள்லாம் பயந்து ஓடுறாங்க. தண்ணி பிடிக்கிறதுக்கு கிணத்தங்கரைக்கு போனா அங்கெல்லாம் குரங்கு கூட்டம், எங்க பார்த்தாலும் குரங்கு கூட்டம். அப்ப இவர் பார்த்தார், நான் உன்னை ராமரையும் அனுமரையும் தானே காட்ட சொன்னேன், எதுக்கு இந்த குரங்கு கூட்டம் எல்லாம் அப்படின்ன பொழுது இந்த துளசிதாசர் எவ்வளவு அழகா ஒரு பதில் சொன்னாராம் தெரியுமா? சுவாமி, நீங்கள் நினைப்பது போல் அல்ல, ராமனுடைய படை கடலை விட பெரியது, வானரப்படை, அதுல கொஞ்சோண்டு தான் இப்ப இங்க வந்திருக்கு. நீங்க பார்க்கணும்னு சொன்னா இன்னும் அந்த படை பூரா இங்க வந்து அதுக்கப்புறம் அதோ தூசி தெரியறதே, தூசி கிளம்பிண்டு அதுதான் ராமனுடைய தேரு. இவருக்கு ஒண்ணுமே தெரியல, எங்க பார்த்தாலும் வானர கூட்டமா இருக்கும்போது எங்க தேரு? அவர் சொல்றார், என் அப்பன் ராமனும் அனுமார் எல்லாரும் வந்துன்னு இருக்கா, ஆனா ஒண்ணு, இந்த இவங்களெல்லாம் வந்து அவங்க வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகணும்னே அக்பர் பார்த்தாராம், என்னுடைய மக்கள்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இதெல்லாம் போ சொல்லிடு அப்படின்னாராம். அவர் அதே ராமனை வேண்டினாராம். இந்த வானரங்கள்லாம் எங்க போச்சுன்னு மாயமா மறைஞ்சு போச்சு. இது எதுக்காகன்னு கேட்டா, எங்க சாமி இருக்கார் காட்டு அப்படின்னு சொல்லி சாமியை பார்த்தோமா ஒரே ஒத்தந்தான். யாரு? ஹிரண்ய கசிப்பு. பிரகலாதன் கிட்ட கேக்குறான், எங்கடா இருக்கிறான் உன்னோட ஹரி, எங்க இருக்கான் ஹரி அப்படின்னு கேட்டபோது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று அவன் பிரகலாதன் சொல்ல, ஆனால் அவன் நம்பல. ஒரு ஒரு தூணா பாக்குறான், இங்க இருப்பானா, இங்க இருப்பானா, இங்க இருப்பானா, ஆமா இருப்பான். கடைசியா ஒரு தூணை காட்டி இதுல இருப்பானாடா உன்னோட ஹரின்னு கேட்ட உடனே ஆமான்னு உடனே இவன் போய் அந்த தூணை ஒரு வாளால் வெட்டினான் அல்லது கதையால் அடித்தான் அப்படின்னு சொல்லு. தூணை பிளந்து கொண்டு அவன் வாங்கின வரத்தப்படியே மனிதனும் அல்ல மிருகமும் அல்ல, கால வேளையில இருக்கக்கூடாது, சாயங்கால வேளையில இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடாது, இத்தனை ஷரத் நீ போட்டிருக்க. அதனால நிலப்படியில வீட்டுக்கும் வாசலுக்கும் நடுப்புற இருக்கிற நிலைப்படியில காலையும் மாலையும் சந்திக்கின்ற சந்தியா வேளையில அவனை தூக்கி தொடையில போட்டு, ஏன்னா பூமியில சாகக்கூடாதுன்னுட்டான், ஆகாசத்துல சாகக்கூடாதுன்னுட்டான், மடியில போட்டு அவனை மடித்தார் அல்லவா. அப்ப அவன் பார்த்தான், ஹிரண்யகசிபு கண்ணால பார்த்தான். ஆனா அக்பர் வந்து ராமரை பார்க்கணும்னா இந்தாப்பா இதான்ப்பா ராமர், இதான்ப்பா அனுமார்னு காட்டிட முடியுமா? அவன் தெய்வம், தெய்வத்தை எல்லாருக்கும் எதிர்த்தாப்புல பிரத்யட்சமா காட்ட முடியுமா? முடியாது. அப்பதான் அக்பர் கிட்ட இவர் சொன்னாராம், இல்ல எங்களுடைய சம்பிரதாயத்தின்படி இறைவனை உள்ளேதான் உணரணுமே தவிர கண்ணால பார்க்க முடியாது. நான் அன்னைக்கு அந்த ஹனுமனை கூட என்னோட கூட்டத்துல நான் பார்த்தேங்கிறது நான் என்னோட அனுமானம். நாங்க யாரோ வயசானவர் உட்கார்ந்து இருக்காருன்ன உடனே அவராக இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா அந்த பலகா போடுறதை மட்டும் நாங்க யாருமே நிறுத்த மாட்டோம். அவர் கண்டிப்பாக சூட்ச்ம ரூபத்தில் வந்து உட்கார்ந்து ராமாயணத்தை கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துலதான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அக்பர் அவருடைய அந்த ஹனுமான் சாலிசாவை எல்லாரையும் படிக்க சொன்னாராம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த சூட்டகி பந்தி அப்படிங்கிறது ஜெயில்ல போடுற இந்த இந்த கைவிலங்கோ அந்த அந்த தலையோ பிணையோ இல்லை. இந்த வாழ்க்கையாகிய தலையில் நாம மாட்டிக்கொண்டு முழிக்கிறோம் இல்லையா? வந்துட்டோம், பிறந்துட்டோம், பல விஷயங்கள் கேட்கிறோம், பல விஷயங்கள் செய்யறோம். ஆனா எல்லாத்தையும் மீறி நமக்குள்ள ஏண்டா வந்தோம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுதான் பிணை, அதுதான் தலை. அந்த தலை இல்லாதபடி இருக்கட்டும்ங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு நல்ல ராஜா அக்பர், அவர் இஸ்லாமியராக இருந்தாலும் கூட இவருடைய அந்த ஹனுமான் சாலிசாவுக்கும் அவ்வளவு மரியாதை கொடுத்தார். அவருடைய ராமாயணம் எல்லா இடத்துலையும் ஒலித்தது. அந்த ராமருடைய ராஜ்யத்தை பற்றி அவர் அப்படி விசாரிச்சார். அவரும் நியாயமானவராகவே இருந்தார். அவரை பத்தி இன்னொரு கதை கூட சொல்லுவா. இந்த அக்பருடைய ஆஹ் மகிஷி ஒய்ஃபு, ராணின்னு வச்சுக்கலாமே, பல ராணிகள்ல ஒரு ராணி ஆஹ் வேட்டையாட போகும்பொழுது, அந்த காலத்துல பெண்கள்லாம் வேட்டையாடுறதுக்கு ஒரு கூட்டமா போய் என்னவோ பண்ணுவாங்க போல இருக்கு. அப்படி போற போது ஒரு வண்ணானுடைய ஆஹ் மேல வந்து அந்த அம்பு பட்டு அவன் இறந்துடுறான். அந்த வண்ணாத்தி வந்து பிரலாபிக்கிறா, இதை நான் எப்படி அரசன்கிட்ட கொண்டு போவேன்? அந்த ராணியோட தோழிகள்லாம் சொல்ற, நீ அவ்வளோ பெருசுப்படுத்தாத, உனக்கு என்ன வேணுமோ நாங்க கொடுக்குறோம், அதெல்லாம் மாட்டவே மாட்டேன் மாட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவ அழுதுண்டு நேர அரசன்கிட்ட போறா. அவர்கிட்ட போய் எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், தர்மம் வேணும் சத்தம் போடும்போது என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னாலாம், ஒண்ணுமே தெரியாமல் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், உங்க அரண்மனை துணியும் சேர்த்துதான் அவர் வெளுத்துக்கிட்டு இருக்காரு, கல்லுல போட்டு தேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது எங்கிருந்தோ ஒரு பாணம் வந்து அவருடைய மார்பில் ஊடுருவி அவர் இறந்துட்டாரு, யார் இதுக்கு பொறுப்பு, யாரா இருந்தாலும் எனக்கு நீ நீதி தரணும் அப்படின்ன பொழுது அவர் என்ன ஏதுன்னு விசாரிச்ச பொழுது தன்னுடைய ராணிகளில் ஒருத்தி அப்படின்னு தெரிஞ்ச உடனே, சரி உனக்கு பழிக்கு பழி எப்படியும் வாங்கித்தான் ஆகணும், இதோ நின்னுக்கோ. தன்னுடைய அந்த பேகத்தை கூப்பிட்ட கூப்பிட்டாமா நீ வில்லுல அம்பு போடு, அவ போட்டு ரெடியா வச்சுட்டா, என் என்னது எதுக்குன்னு தெரியல. அவர் சொல்ற, இங்க நான் நிக்கிறேன், நான் உன்னுடைய கணவன், அவளுக்கு பழிக்கு பழி வேணுமா, இந்தா நீ நேர அந்த அம்பை என் மேல பாய்ச்சி விடு, அவளுக்கு சரியா போயிடும். ஏன்னா அவ கேட்டது என்னுடைய கணவன் உயிருக்கு நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்ன பொழுது, அப்படி ஒரு ராஜா இருப்பானான்னா இருந்திருக்கிறாரு. அவர் நின்னாராம். அவளும் அம்ப வச்சு அவளுக்கு கையெல்லாம் நடுங்குது. அப்ப இந்த வண்ணானுடைய மனைவி ஓடி வந்து, அரசே நான் தப்பு பண்ணிட்டேன், அவருடைய விதி, அதுக்காக உங்களை இழக்க நான் விரும்பலை, இப்படிப்பட்ட ஒரு நீதிமான் அரசரா இருக்கும் பொழுது இது என்னுடைய விதி நான் நினைச்சுக்கிறேன், ராணியை மன்னிச்சு விட்டுருங்க, நான் வந்து இதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் காலிலேயே விழுந்ததாக அது இன்னும் ஒரு கதை சொல்லுவாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு அரசன் என்பவன் எல்லா மதங்களையும் அனுசரித்து கொண்டு அவரவர்களுடைய கோட்பாடுகளில் குறை சொல்லாமல் அப்படி ஆண்ட பொழுது அவர்கள் தெய்வத்துள் வைக்கப்படும்ங்கிறது உண்மைதான். இன்னைக்கும் நம்ம நினைக்கிறோம், அக்பரை பத்தி நினைக்கிற போது ஆஹா எப்பேற்பட்ட மனுஷன், அவரால் தானே ஹனுமான் சாலீசா கிடைச்சது, அவரால் தானே துளசி ராமாயணம் இவ்வளவு பரந்த அளவில் எல்லாரும் படிக்கிறோம், எல்லாரும் பாடுறோம் அப்படிங்கிற பொழுது துளசிதாசர் சொன்னாராம், உலகத்தில் ராமனுடைய புகழ் இருக்கும் வரையில், அனுமனுடைய சூக்ஷ்ம ரூபம் இருக்கும் வரையில் இந்த அரசனுடைய புகழும் நிலைக்கும்னு சொன்னாராம். அவர் சொன்ன வாக்கு எத்தனையோ காலமாச்சு, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால நடந்த விஷயங்களை இன்னைக்கு நாம பேசின்னு இருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ரெண்டே எழுத்து, ரா மா அப்படிங்கிற அந்த எழுத்து. இது நாராயணனுடைய இரண்டாவது எழுத்து, நமசிவாயவின் இரண்டாவது எழுத்து. இந்த இரண்டு இரண்டு எழுத்துக்களும் மட்டுமே சேர்ந்து இன்றைக்கு இந்த உலகத்துல ஒரு தரம் சொன்னா பல கோடி முறை ஒலிக்கின்ற அளவுக்கு அந்த ராமநாமம் பரவி இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இருக்கலாம் ரா வால்மீகி ராமாயணம், இருக்கலாம் கம்பராமாயணம், ஆனால் துளசி ராமாயணத்தினால்தான் இந்த ராமனுடைய மகிமை உலகுக்கே தெரிஞ்சதுனால இன்னைக்கு சங்கரா டிவியில இந்த பிள்ளையார் பெட்டியில துளசிதாசரை பத்தி பேசணும்னு எனக்கு தெரியல. அவர் எழுதி போட்டது இவ்வளோ விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க முடிஞ்சது. ஆனா நான் எல்லாருக்கும் வணக்கம் சொல்றதுக்கு பதிலாக இன்னொன்னு சொல்ல போறேன். என்ன சொல்லுங்க? ராம் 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 ராம்.